Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
வழக்கு எண் 18/9, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், மாநகரம் போன்ற சிறந்த கதைகளை கொண்ட திரைப்படங்களில் நடித்து பலரின் மனங்களை கவர்ந்தவர் நடிகர் ஸ்ரீ. இவர் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் என்ற சீரியலிலும் நடித்திருக்கிறார். மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் பங்கேற்ற இவர் 4 நாட்களிலேயே தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக அந்த நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறினார். 2023ஆம் ஆண்டு வெளியான இறுகப்பற்று திரைப்படத்தில் நடித்த பிறகு நடிகர் ஸ்ரீ என்ன ஆனார் என பலரும் கேள்வி எழுப்பி வந்த நிலையில் அண்மையில் இன்ஸ்டாவில் வெளியான சில வீடியோக்கள் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கின்றன.
ஆல்ரெடி நேரமாச்சு, பப்பும் தானே மூடி போச்சு.
நடிகர் ஸ்ரீ உடல் மெலிந்து எலும்பும் தோலுமான தோற்றத்துடன் தனது நீண்ட தலைமுடியை கலர் செய்து கொண்டு அரை நிர்வாணமாக ஆபாச சைகை காட்டியவாறு வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த பலரும் அளவுக்கு அதிகமாக போதைப் பொருட்களை எடுத்துக் கொண்டதால் இப்படி மாறிவிட்டாரா என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். திறமையான நடிகர் என ரசிகர்களால் பாராட்டப்பட்டவர் தற்போது ஆளே மாறியிருப்பது ரசிகர்களுக்கு வேதனையை அளித்திருக்கிறது. இது நிஜமாகவே நடிகர் ஸ்ரீதானா? அப்படி நடிகர் ஸ்ரீயாக இருந்தால் அவருக்கு மன ரீதியான உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பது ரசிகர்களின் வேண்டுகோளாக இருக்கிறது.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.